அகூது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஹி பிஸ்மில்லா இர் ரஹமான் நிர்ரஹி அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றே அல்ஹம்துல் இல்லாஹி ரப்பில் ஆலமி அயிலங்கரின் ரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும்

வா அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரோழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகமது அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிஃபூன் வசலாம் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கண்ணியமிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துவையவன் அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவருடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே குறித்தானவை